Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம நண்பர் காலையில் கடை திறக்கலை, அதனால் சரி டீ சாப்பிடாம வந்தாச்சு. வந்து கடை திறந்துட்டு ஒரு ஆறரைக்கு போல் தான் மசால் டீ கடை, அவர் நம் நண்பர் தான், அவர் கடையெல்லாம் டீ சாப்பிட்டு வந்து இப்போ உட்காந்துருக்கிறேன்.
எந்திரிச்சு வாங்கடா, விடிஞ்சு எந்திரிச்சு ஏழு மணி எந்திரிச்சு பாட்டியா?
தமிழக அரசின் இரண்டாவது வார ஊரடங்கு ஞாயிற்றுக்கிழமை. போன வாரம் ஊரடங்கு போட்டிருந்தாங்க, அதுபோல் இந்த வாரமும் ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கு போட்டிருக்கிறாங்க. அதனால் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதை தவிர மற்ற இதுக்கு அத்தியாவசிய பொருள்லாம் எந்த இதுக்குமே கிடையாது. முழு ஊரடங்கு. ஹோட்டல் மட்டும் பார்சல் அனுமதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் தேவையில்லாமல் வெளியே சுற்றாதங்க. தமிழக அரசின் கட்டுப்பாடுகளை மதித்து கவனமாக இருங்க. அப்புறம் இந்த லாக்டவுன் இப்படி டைம் மாற்றுறாங்க அப்படிங்கிறதுனால கடையெல்லாம் புது புது கடைகள் நிறையா வரும், மளிகை கடைகள், காய்கறி கடைகள். அதுக்கு நேற்று நம்ம சங்கத்தில் இருந்து ஒரு பேசி ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. ஒரு மளிகை கடைக்காரன் தன் கடைக்கு வாடகை கொடுத்து கார்ப்பரேஷன் வரி கட்டி, உணவுத்துறை உரிமம் பண்ணி வரி கட்டி, அதுபோல் நிறையா வரி பணம்லாம் செலுத்தி ஒரு கடை வச்சு நடத்திட்டுருக்காங்க. ஆனால் அந்த டைமில் தள்ளுவண்டிக்காரர்கள், சாலை ஓரத்தில் இருப்பவர்கள் சும்மா சாதாரணமாக வந்து எல்லாத்தையும் விற்றுட்டு போயிருந்தாங்க. அதனால் பெரிய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதனால் சங்கத்திலேருந்து கார்ப்பரேஷனில் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி கடை வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அதனால் கடைக்காரங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. இருந்தாலும் மற்றதுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அதுக்கு என்ன செய்ய முடியும்? நாங்கள் வாடகை கொடுத்து இப்படி எல்லாத்துக்கும் கவர்மெண்ட்டுக்கு வரிலாம் செலுத்தி எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால் எங்களுக்கு இந்த மாதிரி தள்ளுவண்டி கடை, சாலை ஓர கடைலாம் எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு கொடுக்குது அப்படிங்கிற சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் சங்கத்துலேருந்து கார்ப்பரேஷனில் பேசியிருக்கிறாங்க. அதுபோல் புதுசு புதுசாக யாரும் கடை வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு வச்சிடாதங்க. ஆமாம், பெரும்பாலும் வியாபாரம்லாம் இருக்காது, உங்களுக்கே தெரியும். எனக்கு தெரிஞ்சு இப்போது நிறைய கடை காலி ஆகிட்டே வருது. யாராவது கடை வாடகைக்கு உங்களுக்கு தேவைப்பட்டால் என்ன தொடர்பு கொள்ளலாம். அஞ்சாறு கடை இருக்குது வடவள்ளி பகுதியிலையும் ஒரு அஞ்சாறு கடை இருக்குது. அதனால் பார்த்து எல்லோரும் கவனமாக இருங்க. புதுசாக தொழில் பண்ணுறவங்க ரொம்ப யோசித்து தொழில் பண்ணுங்கள். அப்புறம் கொரோனா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. சென்னை, செங்கல்பட்டு, அடுத்தபடியாக கோவை அதிவேகமாக பரவிட்டு இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. வெளியே போகும்போது கண்டிப்பாக மாஸ்க்கு போடுங்க, சானிடைசர் யூஸ் பண்ணுங்கள், சமூக இடைவெளியை கண்டிப்பாக கடைபிடிங்க. குழந்தைங்கள ஜாஸ்தி வெளியே கூட்டிகிட்டு போகாதங்க. தடுப்பூசி எல்லோரும் கண்டிப்பாக செலுத்திடுங்க. அப்பப்போ முகாம் போடுறாங்க, அதில் கண்டிப்பாக போய் தடுப்பூசி செலுத்திக்கிடுங்க. ரொம்ப கவனமாக இருங்கள். நன்றி, வணக்கம்.